ஒருத்தர்லாம் மேடையில் பயங்கரமாக பேசுகிறாப்புல, பெரியாரோட ஒரு மாயிர கூட எவனும் பிடுங்க முடியாது அப்படின்னு. ஏன்னா நாங்களே பிடிங்கிறோன்றாப்புல அவர். இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் ஒரு இது.
கொம்பனாலே திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள், அவர்களுக்கும் சேர்த்தா நான் போராடிட்டு இருக்கேன். புரியுதா? அவருக்கு கடை வச்சுக்கிட்டு ஒரு நாட்டுக்கு பறக்க முடியும்ல, எனக்கு இருக்கா? இருக்கா? அவரை இப்போ வச்சு கூட படம் எடுக்க ஆள் இருக்கு, எனக்கு யாராவது படம் தயாரிக்க ஆள் இருக்கு, அதில் பாய்ந்து ஓடுவான். ஏன்னா நான் இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட்டு, எனக்கு எந்த நாட்டிலையும் இறங்க விட மாட்டான். எனக்கு வந்து முதல்ல இதெல்லாம் ஒரு கஷ்டங்கிறப்பல. நான் 2008 2009 இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும்போது தங்க இடம் தர மாட்டான், எந்த விடுதியிலையும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. வாகனத்திலே தான் படுத்திருப்பேன். எங்கே குளம் இருக்கோ அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே போய் காலை வேலைகளை முடிச்சுட்டு பயணம் பண்ணுவேன். அப்போ எவ்வளோ வழி தாங்கியிருப்பேன். சிறைக்குள்ள தனிமை சிறை, சிறை இருக்குல்ல, எல்லாரும் சிறையில் இருப்பாங்க. எனக்கு தனி வளாகம், தனி சிறை, ஒரே ஆள் உட்காந்துருக்கணும். 6 மாதம் ஒரே ஆள் ஒரு சிறையில் உட்காருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. புத்தகமும் நானும் தான். அப்போ ஒரு வன்மை ஏறும்பாரு மனசுக்குள்ள, இருங்கடா அவங்கள வந்து பேசிக்கிறோம்னு. அதான் இப்போ பேசிட்டு இருக்கேன். சும்மா வந்து எனக்கு சீமானு அவரு தம்பி, நான் வந்து இங்கே பாருங்க, ஏசி அறையில் உட்காந்து யோசிச்சவன் இல்லை, கட்சி ஆரம்பிக்க சிறையில் உட்காந்து யோசிச்சவன். ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது. ஒரு பேசிக்க கூடாது. ஏன் அப்படி வர்றேன்னு சொன்னோம், வரணும்னு சொன்னோம். நீ வரும்போது பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் எல்லாம் தூக்கிட்டு வருவான் என்ன கண்டா. திமுக யாரு? அண்ணா தோற்றுவித்தது. அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். திராவிட கட்சி ஊழலில் ஊறி தெளிச்ச ஒரு கேடுகட்ட ஆட்சி கட்சி, அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த பக்கம் இந்த அதிமுக, இதை தொடங்கினவர் யாரு சொல்லுங்க? எம்ஜிஆர். இது ரெண்டு தனித்தனியா இருக்கு. ரெண்டையும் எடுத்து சண்டை போட்டுட்டு ரெண்டையும் ஒட்டி ஒன்னா கொண்டு வந்தா கோபமா நீங்க சொல்லுங்க. ஏய், இதை எதிர்த்தாயா ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த பக்கம் அண்ணா, இந்த பக்கம் எம்ஜிஆர், நடுவால நீன்னா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும். ஏப்பா நீ அந்த பக்கம் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, அவரை ஒழிக்கணும்ன்ற திமுகவை தொடங்கினவரை தூக்கிட்டு வரல. டேய், என்னைய கொல்லணும்ட்டு என்னை பெத்த அப்பனை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அப்படிரா அவன் பெத்த உள்ளதானே நானு. இது என்ன கோட்பாடு சொல்லு? நீ இப்போ வந்து எடப்பாடி ஐயா வந்து பாருங்க, அந்த கட்சி எப்படி இருக்குன்னு தெரியல, எங்கே போச்சுன்னு தெரியல. அவர் 4.5 வருஷம் முதலமைச்சராக இருக்கும்போது இதை பேசியிருக்கலாமே, பேசியிருக்கலாம்ல. அது வந்து அது சரியில்லை. எம்ஜிஆரை ஏன் எடுத்துக்கிட்டீங்க? இந்தந்த கோட்பாட்டுக்காக எம்ஜிஆரை எடுத்துக்கிட்டோம், அண்ணாதுரை அவர்களை ஐயாவை எடுத்துக்கிட்டோம், பேரறிஞர் அண்ணாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும். அது யார் பக்கத்துல இருந்து யார் சொல்றது? அதான் சொன்னீங்க, அடுத்தவன் பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளுங்க.
நீ என்ன நினைக்கிற? அண்ணா வச்சா திமுக வாக்கு இங்கிட்ட எடுத்துடலாம், எம்ஜிஆர் வச்சா அதிமுக பலகீனமாக இருக்கு அந்த வாக்கு எடுத்துடலாம். இது நீங்கள் என்ன சொல்லி வாக்கு கேட்க போறீங்க? இந்த கட்சி சரியில்லை நான் சொல்கிறேன், இந்த ஆட்சி சரியில்லை. நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரலை, அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றத்துக்கு வரேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இங்கே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. மக்கள் அரசியலுக்கு போகிறேன் அங்கே சொல்கிறேன். இங்கே செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தான் இருக்கு, சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லை. அதை நோக்கி போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி போகிறேங்கிறதையும் சொல்கிறேன். அப்படி சொல்லணும், குறையே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. இவர் சரியில்லை, இவர் சரியில்லை, யார் சரின்னு கேட்பான். நான் சரின்னு சொல்லணும், நான் எப்படி சரின்னு விளக்கணும். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரியில்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, எது சரின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அதுதான் இங்கே தேவைப்படுது. அதை வச்சுக்கிட்டு திருப்பி அதே பேரறிஞர் அண்ணா அதே ஐயா எம்ஜிஆர் இவர்களை கூட்டிகிட்டு வந்தா சரி, எம்ஜிஆர் கேட்குற இந்த நாட்டில் கல்வி மருத்துவம் தனியார் மயமானதுக்கு காரணம் யார்? யாராவது சொல்லுங்க. கல்வி மருத்துவம் அரசுக்கிட்ட இருக்குது, அதை தனியாருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தால் யார்? யாராவது சொல்லுங்க, சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. எம்ஜிஆர். நான் தான் சொல்லலை, இல்லை நடந்ததை சொல்றேன். இல்லை நான் தான் சொல்றேன்னா ஏதோ குற்றச்சாட்டு நினைக்கிறேன். அப்படி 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 சொல்லுங்க, அது சொல்லுங்க. இருங்க. இந்த தமிழ் பயிற்று மொழியாகவும் ஆங்கிலம் பாடமொழியாகவும் இருக்கு. தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் பாடமொழி, இது ஏற்புடையது. ஆங்கிலம் பயிற்று மொழி தமிழ் பாடமொழியா மாறினது எப்போ? எப்போன்னு சொல்லுங்க. ஆங்கிலம் பயிற்று மொழி, தமிழ் பாடமொழி. திருப்பி இது இந்தி எல்லாம் பாடமொழி, தமிழ் விருப்ப மொழி. விருப்ப மொழின்னு வந்தா எந்த தமிழனும் விரும்பல. இந்த நிலைக்கு தள்ளினது யாரு? முல்லை பேரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது. கையெழுத்து போட்டு கேரளாவுக்கு தாரை வார்த்து கொடுத்த புரட்சி தலைவர் யார்? பெருமகன் யார்? நாங்க போற்றுறோம். காரணம், என் தலைவனை பெத்த மகன் போல நேசிச்சு ஈழ விடுதலை போராட்டத்தில் அவர் பங்களிப்பை நாங்கள் மறுக்கல. ஆனால் இந்த இடத்துல இதையெல்லாம் மறக்க முடியாது. உங்களுக்கு விளங்குதா? அது மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்களை நாங்கள் ஏன் தொடாமல் இருக்கோம்னா, அவர் வந்து போராடி 47 கட்சி ஆரம்பிச்சு 67 ஆட்சி 49 ஆரம்பிச்சு 67 1.5 ஆண்டுகள் தான் இருக்குது. ஒருவேளை அவர் 5 ஆண்டுகள் ஆட்சியை முழுமையாக பண்ணியிருந்தா நல்ல ஆட்சி கொடுத்து நிறைவு செஞ்சு தொடங்கியிருக்கலாம். ஒரு கெடுவாய்ப்பா அவர் 1.5 ஆண்டுகளில் இறந்துறார். அவருடைய ஆட்சியில குறை சொல்ல முடியாது. அவருடைய ஆட்சியிலே ஒரே ஒருத்தர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வருது. பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வருது. அது யார் மேலே தெரியுமா? நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள் மேலே தான். ஐயா இறந்துடுறாரு, அவர்கிட்டே ஆட்சி வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. நான் பல தடவை சொல்லிட்டேன். நெடுஞ்செழியன்ட்ட போகாம ஒரு கொடுஞ்சனியன்ட்ட போனதுனால நாடு நாசமாயிடுச்சுறான்னு அது கேட்டேன் நான் எல்லார்ட்டையும். நீங்க ஏன் இந்த வேலையை செஞ்சீங்க ஐயா வாதரிக்குன்னா, நான் நெடுஞ்செழியன் நல்லவராக இருந்தார், இவர் தாண்டா வல்லவராக இருந்தார். இந்த வசனம் பேசினாலாம் இன்னும் உயிரோட இருக்கு.
தவறு. நீ வந்து புதிய ஒரு கோட்பாடு கொண்டு வரும்போது வரலாறு திரும்புது வரலாறு திரும்புதுன்ட்டு அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தா நாங்க தான் வரலாறு திரும்புதுன்றோம். பெரியார் தான், பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணுமில்லை உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணுமில்லை எங்களுக்கு, எல்லாமே பெரியார் உங்களுக்கு, எங்கள் முன்னவர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியார். எப்படி இதுல யாரு இப்ப வணக்கம் போட்டான்ல, இவன் என் இனத்தின் மாபெரும் பெரியார். எப்படி மாபெரும் பெரியார்? அயோத்திதாசர் பெரியார், MC ராஜா பெரியார் இருக்குல்ல, சிங்கார வேலர். சிங்கார வேலரை தாண்டிய ரொம்ப ஒரு தாள் சோரட்டி வெட்டி போட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் வந்த பிறகு 6 தாள் கருத்தரங்குகள் என்ன, கவி அரங்குகள் என்ன, பெரியாரை உயிர் போட வச்சுக்கிறது நான் தான். இப்ப ஊன்னா கத்துறாப்ல. எங்க அண்ணன் ஜெயக்குமாரெல்லாம் பேசுறாரு பெரியார். பார்ப்பன எதிர்ப்பு, பிராமண பெண்ணையே தலைமையேற்றிருந்தீங்க நீங்க. அப்ப எங்க போச்சு, எங்க போச்சு? பெரியாரோட எந்த கொள்கையும் ஏற்கிறார் எங்க அண்ணன் ஜெயக்குமார்? சாதி ஒழிப்பா, சமூக நீதியா, அதெல்லாம் இருக்கா? பெண்ணிய உரிமையா? எப்படி என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதையா எந்த எதை ஏற்கிறீங்க? தமிழ் தமிழருக்கு நேர் நேர் எதிரி. அதை எப்படி தன்மானமிக்க ஒரு தமிழன் ஏற்பான்? தமிழை சனியன் விட்டு ஒழியுங்கன்னு சொல்றவர் தான் சனியன் தமிழனுக்கு. முதல்ல அதை ஒழிக்கணும்ல. எதையாவது சொல்றது எல்லாரும் சொல்ற மாதிரி ஒருத்தர்லாம் மேடையில் பயங்கரமா பேசுறாப்புல, பெரியாரோட ஒரு மாயிர கூட எவனும் பிடுங்க முடியாது அப்படின்னு. ஏன்னா நாங்களே பிடிங்கிறோன்றாப்புல அவர். இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் ஒரு இது.
திமுகவை சார்.
தினந்தோறும் ஒரு வீடியோ வெளியாயிட்டு இருக்கு, சீமான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டீங்க.
மன்னிப்பு கேட்கணும்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இருக்குல்ல. 15 வருஷமா என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்கணுமா? அத தம்பி, எது
கோர்ட்டு சொல்றதா சொல்றாங்க சார். அது கோர்ட்டு சொல்றதா சொல்லி அவங்க ஒரு வீடியோ
கோர்ட்டு சொல்லும்போது சொல்லுவோம், கோர்ட்டு சொல்லணும்னு இன்னும் சொல்லலைல்ல. சுமார் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
இல்ல, சமரசமா போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க கோர்ட்டு.
சமரசம் எனக்கு எதுக்கு? நான் எதுனா செஞ்சு சமரசம் செய்யணும்? எதுக்கு சமரசம்? உங்களை மாதிரி சமூகத்தில் நான் பிறந்ததுக்கு வேணா கேவலப்பட்டு வெக்கப்பட்டு சாகலாம். ஒருத்தன் வந்து 15 வருஷமா திருமணமாகி வாழ்றவனு ஒரு பொதுத்தளத்தில் மக்களுக்காக நிற்கிறவனு தேர்தல் வரும்போதெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பேச விடுவீங்க, அந்த பேச்சை கேட்குறீங்க. இப்போ நான் வந்து ஒரு பெண் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிடுச்சுங்கன்னு அது புருஷன் பொண்டாட்டியோட வாழ்கிற போது நான் புகார் அளித்தா நீங்கள் செருப்பு கட்டி அடிப்பையில அடிக்க மாட்டீங்க. கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, அடிப்பையில அடிக்க மாட்டேன், அடிப்பையில கோர்ட்டு சொல்லலை. சட்டம்னு ஒன்று இருக்கு, மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குல்ல, சட்டம்னு ஒன்று இருக்கு, மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்புறம் கோர்ட்டு சொல்லுது, கோர்ட்டு நீட்டுக்கு விளக்களின்னு அரசு கொள்கை முடிவு எடுத்து சொல்லும்போது அதை எழுத சொல்லுங்குது. குடிக்கிறதுலேருந்து விளக்களின்னா அரசின் கொள்கை முடிவு தலையிட முடியாதுங்குது. எந்த கோர்ட்டை மதிக்கிறீங்க? படிக்கிறதுல தலையிடுற நீதிமன்றம் குடிக்கிறதுல தலையிட முடியாத கொள்கை முடிவுன்னு சொல்லுத. அந்த நீதிமன்றத்தை அந்த நீதியை நீங்கள் போற்றியலான்னு கேட்டால் பதில் வச்சிருக்கீங்களா? அமைதியா இருக்கே.
எது எது எதுக்கான எது எதுக்கானதுன்னு சொல்லுங்க.
ஏற்கனவே ஒரு மறுப்பு தெரிவிக்கிறீங்க, அவங்க மறுபடியும் இதே ஒரு தொடர்ச்சியா ஒரு வீடியோ சமூக வலைதளம்
அதுக்கு பேசுங்க. நீங்க தொடர்ச்சியா இப்படி போட்டுக்கிட்டே இருக்காங்களேன்னு நீங்க கண்டிங்க, எனக்கிட்ட கேட்காதீங்க. நீதிமன்றம் சொல்லும் போது அது என்ன சொல்லுதோ அதை மதிப்போம், புரியுதா? இப்போ இது கேள்வி இல்லை.
சார், எந்த கொம்பனாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
முடியாத போது பேச வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ யாருமே என்னை வீழ்த்த முடியாதுன்னா நான் தெருவில் நின்றுக்கிட்டு எவனுமே என்னை வீழ்த்த முடியாது யாரோ வாங்கடா அப்படின்னா நீ பயந்துட்டேன்னு அர்த்தம். தம்பி, ஒத்தையில போகும்போது நீ பாட்டு பாடினீன்னா நீ ஏதோ பயப்படுறான்னு அர்த்தம். யார பேய் வந்துருமா பிசாசு வந்து, நாங்கெல்லாம் சுடுகாட்டை கிடக்கும்போது சின்ன பிள்ளையில பாடிட்டு போவோம். அந்த மாதிரி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னா எப்படி? எங்கள் ஊரில் புலி வருது புலி வருது எல்லாரும் வந்து என் மேலே ஏறி படுத்துக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் கூட கூட்டி வச்சுக்கிட்டு அரை ஓட்டு கா ஓட்டு புள்ளி ஓட்டையெல்லாம் கூட வச்சுருக்காப்புல. அப்புறம் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க. வீழ்த்த முடியாதுன்னா துணிவாக இருக்குது, அவ்வளோ வலிமையாக இருக்கிறோம், அமைதியாக தான் இருக்கணும். ஆழ்கடல் போல இருக்கணும், ஓரக்கடல் போல வந்து அலையா அடிச்சுக்கிட்டு சல சலன்னு சத்தம் போட்டுக்க கூடாது. இது ஒரு பேச்சு. எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது எங்களை அப்படின்னா எதுக்கு இவ்வளோ கூட்டணி தேவைப்படுது, எதுக்கு ஓட்டு காசு தேவைப்படுது? ஒரு தலைவன் பேசும்போது காசு கொடுக்காமல் கூட்டம் மக்கள் இந்த தலைவன் என்ன பேசுகிறான், இந்த தலைவனை பார்க்கணும்னு ஒரு பேரார்வம் கொண்டு கூடுறோம், ஏதாவது ஒன்று காட்டு, என்ன பேசுகிறான்னு காட்டு. தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு போகுது. நேற்று உங்கள் மாநாட்டிலே பாதி பேர் போயிட்டான். உட்கார வைக்கணுங்கிறதுக்காக பிஸ்கட்டு வேற என்னென்ன இருந்துச்சு, ஒரு தண்ணி போத்தல்.